வணக்கங்கண்ணா. ஸ்ப்ரிங் கலப்பைக்கு எந்த மாதிரியான பட்டை சரியானதாக இருக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்ப்போம். பட்டையின் நீளம் வந்து பதினேழு இன்ச்சு குறையில்லாமல் இருக்கணும். அதற்கு அதிகமாக இருந்தால் என்ன மாதிரியான பிரச்சனை வரும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதிக வளர்த்திருக்கிற பட்டையை கட்டும்போது ஆமை விட்டு ஏதாவது ஒரு சைடு பட்டை சாஞ்சிக்கும். ரெண்டாவது பிரச்சனை, ஸ்ப்ரங்குக்கு ஈரக்காட்டில் ஓட்டும்போது அதிக லோடாகும், ஸ்ப்ரங்கு டேமேஜ் ஆகும், புஷ் டேமேஜ் ஆகும். பட்டை ஒன் சைடாக தேயிற கம்ப்ளைண்ட்டும் இதனால தான் வருது. அதனால் சரியான அளவு பட்டையை கட்டினா போதுமானது. செம்மண் மற்றும் மணல் மண் சாயில் இருந்தால் உங்களுக்கு மூணு இன்ச்சு பட்டையை கட்டலாம். தோட்ட மண், இறுகலான மண் இருக்கிற பட்சத்தில் ரெண்டே முக்கால் பட்டை கரெக்டாக இருக்கும். சரியான பட்டையை தேர்வு செய்யும்போது உங்களுக்கு உழவும் நல்லாயிருக்கும், அதோட மைலேஜ் ஈவனாக இருக்கும். பட்டையினோட லைஃப் வந்து ஒரு அஞ்சுலேருந்து பத்து மணி நேரம் கூடுதலாக இருக்கும்.